தமிழ் இலக்கியத்தின் வழியாக அறியப்படும் கம்பர் தன் அழகு நடை எழுத்தால் இன்றளவும் வியக்க வைக்கும் கம்ப ராமாயணத்தை எழுதியவர். இவரது மகன்தான் அம்பிகாபதி. அம்பிகாபதியும் கம்பரை போலவே கவி பாடுவதில் ஆற்றல் பெற்றவனாக இருந்தான். கம்பர் வாழ்ந்த காலத்தில் ஆட்சி செய்த சோழ மன்னன் குலோத்துங்க சோழனின் மகள் அமராவதி. இருவருக்கும் மலர்ந்த காதல் கதைதான் இன்றைக்கும் மக்கள் மனதில் நிலைத்து நிற்கிறது. அந்த காலத்தில் ஆசிரியரின் வீடுகளுக்கு சென்று கல்வி கற்பது வழக்கமாக இருந்தது. கல்வியில் சிறந்து விளங்கிய கம்பரின் வீட்டுக்கு தன் மகள் அமராவதியை கற்றிட அனுப்பி வைத்தான் சோழ மன்னன். அமராவதியும் நாள்தோறும் கல்வி கற்க கம்பர் வீட்டுக்கு சென்று வருவாள். ஒரு நாள் கம்பர் வெளியூர் சென்றுவிட்ட நிலையில் வீட்டிலிருந்த கம்பரின் மகன் அம்பிகாபதி அமராவதிக்கு கல்வி கற்றுக் கொடுத்துள்ளார். அப்போது அம்பிகாபதியிடம் காணப்பட்ட திறன் அமராவதியை ஈர்த்தது. அதே போல அம்பிகாபதிக்கும் அமராவதி மீது விருப்பம் ஏற்பட்டது. இருவருக்கும் இடையே காதல் மலர்கிறது. காதல் இருவரையும் அடிக்கடி வெளியில் சந்திக்க செய்யும் அளவுக்கு மாறுகிறது. இந்த விஷயம் மன்னனின் கவனத்துக்கு அரைகுறையாக சென்று விடுகிறது. இதனால் மன்னனும் அமராவதி மீது ஒரு கண் வைத்து கவனிக்கிறான். ஒரு நாள் கன்னி மாடத்தில் நின்றிருந்த அமராவதியின் பார்வையில் அந்த வழியாக சென்ற அம்பிகாபதி தென்படுகிறான். அமராவதி பார்த்ததை அம்பிகாபதியும் கவனிக்கிறான். அம்பிகாபதியும் தன் கவி திறத்தால் அவளை பாடலாகவும் பாடிவிடுகிறான். இவர்களுக்குள் நடக்கும் இந்த ஊடலை மன்னனும் கவனித்துவிட சந்தேகம் எழுந்தது. அம்பிகாபதியை அழைத்த மன்னன் அவனை கண்டிக்கிறான். ஆனால் அம்பிகாபதி எதையோ சொல்லி மழுப்பி விடுகிறான். ஆனாலும் அம்பிகாபதி பேச்சில் மன்னன் திருப்தி அடையவில்லை. இந்த நிலையில் ஒரு நாள் அரண்மனையில் புலவர்களை அழைத்து சிறப்பித்த மன்னன் அவர்களுக்கு விருந்து படைக்கிறான். இந்த விருந்தில் கம்பருடன் அவரது மகனும் அழைக்கப்பட்டிருந்தான். அப்போது புலவர்களுக்கு தன் மகளான அமராவதியையும் சில பதார்த்தங்களை பரிமாறி உபசரிக்க சொல்கிறான் மன்னன். விருந்தின் போது தன் மனம் கவர்ந்த நாயகி ஒரு கிண்ணத்தில் வைத்து உணவு பரிமாறும் காட்சி அம்பிகாபதியை வெகுவாக ஈர்த்தது. தன்னையும் மறந்த அம்பிகாபதி அமராவதியை மனதில் நினைத்து கவிதை ஒன்றை படைக்க முனைகிறான். இதை கேட்டதும் மன்னனுக்கு பொருள் புரிந்தால் என்ன நடக்குமோ என்று துடித்து போன கம்பர் பாடலின் பொருளை மாற்றி, சமாளிக்கும் எண்ணத்தோடு கம்பர் அவசரம் அவசரமாக ஒரு பாடலை பாடுகிறார். அம்பிகாபதி கூறியதைப் போல பொருள் கொள்ளும்படி சமாளித்து பாடலில் கூறுகிறான் கம்பன். ஆனாலும் மன்னனுக்கு சந்தேகம் வந்தது. கம்பன் வார்த்தைகளை மன்னன் பொருட்படுத்தவில்லை. பிரச்சனைக்கு தீர்வு காணவும் அம்பிகாபதியை தண்டிக்கவும் துடிதுடித்தான் மன்னன். அவைக்கள புலவரான ஒட்டக்கூத்தரிடம் ஆலோசிக்கிறான் மன்னன். அந்த காலகட்டத்தில் கம்பனுக்கும் ஒட்டக்கூத்தருக்கும் நெருக்கமில்லாத சூழல் இருந்து வந்தது. ஒரு வழியாக தீர்வு காண்பதற்கான வழிமுறை கையாளப்பட்டது. ஒரு நாள் அரசவையில் புலவர் பெருமக்கள் கூடிய அரங்கில் சிற்றின்பம் தவிர்த்து நூறு பாடல்களை அம்பிகாபதி பாடிவிட்டால் அமராவதியை மணக்கலாம், தவறினால் மரண தண்டனை அளிக்கப்படும் என்று மன்னன் அறிவித்தான். இந்த போட்டி அம்பிகாபதிக்கு எளியதாக தோன்றியது போல் எண்ணினான். அதே நேரத்தில் நூறு பாடல்களை பாடி முடித்து மன்னன் விரும்பாத காதல் பாடலையும் கூடுதலாக பாடிவிடுவது என நினைத்து கொண்டான் அம்பிகாபதி. மகனின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்ட கம்பனும் போட்டியின் நிபந்தனைகளுக்கு சம்மதித்தான். பாடல்களை பாடிவிடுவது எளிது, ஆனால் அவற்றை எண்ணிக்கொண்டே பாடுவது தடுமாற்றத்தை கொடுத்துவிடும் என்ற தயக்கம் அம்பிகாபதிக்கு இருந்தது. இந்த விஷயத்தில் உதவ முன்வந்த அமராவதி தன் தோழி மூலம் ரகசியமான திட்டத்தை அம்பிகாபதிக்கு தெரியப்படுத்தி விடுகிறாள். ஒரு வழியாக போட்டி தொடங்குகிறது. திரைமறைவில் அமர்ந்திருந்த அமராவதி அவள் கையில் வைத்திருந்த பூக்களை ஒவ்வொரு பாடலின் போதும் ஒரு மலராக எடுத்து இடமாற்றி வைத்து பாடிய பாடல்களின் எண்ணிக்கையை உறுதிப்படுத்துகிறாள். அம்பிகாபதி நூறு பாடல்களையும் பாடிவிட்டான் என்று நினைத்த அமராவதி தன் காதலன் வெற்றி பெற்றுவிட்ட மகிழ்ச்சியோடு நூறு பாடல்களையும் பாடிவிட்டதற்கான சைகையை அம்பிகாபதிக்கு காட்டினாள். இதை அறிந்த அம்பிகாபதி நூறு பாடல்களை பாடிவிட்ட பெருமையில் ஆனந்தமடைந்தான். மேலும் அவன் நினைத்ததைப் போல தன் காதலியை மனதில் வைத்து காதல் பாடல் ஒன்றையும் பாடி முடிக்கிறான். ஆனால் சபையில் இருந்த ஒட்டக்கூத்தர் எழுந்து தொண்ணூத்தி ஒன்பது பாடல்களை மட்டுமே பாடியதால் அம்பிகாபதி தோற்றுவிட்டதாக அறிவித்தார். அப்போது அரங்கமே அதிர்ந்து போனது. நூறு பாடல்களையும் பாடிய பிறகு எப்படி தவறாகும் என்ற கேள்வி எழுந்தது. போட்டியின் தொடக்கத்தில் பாடிய முதல் பாடல் கடவுளுக்கானது. அது காப்பு செய்யுள், அவை கணக்கில் வராது. மாறாக கடைசி பாடல் இளவரசி அமராவதியின் அழகை வர்ணித்து காதல் பாடலாக பாடியது நிபந்தனையை மீறிய செயல் என ஒட்டக்கூத்தர் விளக்கமளித்தார். அவசரப்பட்டு விட்டோமோ என்று எண்ணிய அம்பிகாபதி துடித்து போனான். போட்டியின் நிபந்தனை விதிகள் மீது புரிதல் இல்லாமல் அவசரப்பட்டு காப்பு பாடலையும் சேர்த்து நூறு என எண்ணியதை நினைத்து துடித்து போனாள் அமராவதி. கம்பன் தன் வாழ்நாளில் அடையாத கலக்கத்தை அடைந்தான். சபையில் இருந்தவர்களில் சிலரைத் தவிர பலர் பரிதாபப்பட்டனர். ஆனால் எதுவும் அம்பிகாபதியின் தரப்புக்கு ஆதரவாக இல்லை. ஏற்கனவே திட்டமிட்டது போல அம்பிகாபதி கொலைக்களத்துக்கு கொண்டு செல்லப்பட்டான். மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அரண்மனையில் இருந்து ஓடிய அமராவதி கொல்லப்பட்டு கிடந்த தன் காதலன் அம்பிகாபதியின் உடல் மீது விழுந்து கதறி அழுது உயிரை மாய்த்து கொண்டாள்.